எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொந்தமாக திங்க் பண்ணி புரிஞ்சு எஸ் நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் தெளிவாக சொல்லணும். எல்லாத்துக்கிட்டையும் இதுதாங்க பேசிகிட்டு இருக்கேன். கடந்த 20 வருடமாக ஒரு 19 வீடியோ வச்சுக்கிட்டு எல்லாரும் பாருங்க பாருங்க பாருங்கன்னு சொல்கிறேன். கற்றுக்கொண்டு வகுப்பெடுத்தால் வாத்தியார், புரிந்து கொண்டு வகுப்பெடுத்தால் குரு. உங்கள் டெக்னிக்கை நான் ஃபாலோ பண்ணேன், சர்க்கரை குணமாகலை. நான் சொல்லுவேன், எனது டெக்னிக்கை ஃபாலோ பண்ணால் சர்க்கரை நோய் குணமாகாது அப்படிம்பேன். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வாழ்க வையகம். ஆன்மீகமும் சரகலை பயிற்சியும். வேதாத்திரி மகரிஷி ஐயாவுடைய அறிவுத்திருக்கோயில் அல்லது மனவளக்கலை மன்றம், இங்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா ஒரு பாட்டு போடுவாங்க. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். எனக்கு அந்த கடைசி 2 வரி ரொம்ப பிடிக்கும். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். இந்த ஆன்மீக சம்பந்தமாக அடுத்தவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்காத, நீயே சொந்தமாக சிந்தி, அப்போ தான் உனக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த வரிகள். புரிஞ்சுக்கங்க. ஆன்மீக வகுப்பு நிறைய பேர், நிறைய சாமியார்கள், நிறைய யூடியூப் சேனல், நிறைய பேர் பேசுகிறாங்க இல்லைங்களா? நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, எல்லா வகுப்பும் அட்டன் பண்ணுங்க, என்னதான் சொல்கிறாங்கன்னு பாருங்க. எல்லா மதம், மார்க்கம், அதை கேட்டுட்டு அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதை கேட்டுட்டு வந்து சிந்திங்க. சொல்லால் மட்டும் நம்பாதே. அவர் சொல்லிட்டாருங்க அதனால நம்புறேங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவரு அவர் கருத்தை சொல்றாரு. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். சொந்தமா, சுயமா அப்படிங்கிறதுக்கு தமிழ் அது பாருங்க, இதுக்கெல்லாம் தமிழ்ல பேச வேண்டியது இருக்கு. சுயமாயினா சொந்தமா, செல்ஃப். சிந்தித்தே அப்படின்னா திங்க், தெளிவாய் அப்படின்னா புரியும், அண்டர்ஸ்டாண்டிங். சொந்தமாக சிந்தித்தாதான் புரியும் அப்படிங்கிறதாங்க விஷயம்.
புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி ஆன்மீக வகுப்புடைய நோக்கம் என்னன்னா, உங்களை சிந்திக்க வைக்கிறது. சொன்னதை அப்படியே நம்புறதுக்கு இல்லை. இப்படியா என்ன யோசிக்கிறது, யோசிச்சு நீங்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். நான் எத்தனை ஆன்மீக வகுப்புகள் கலந்துருப்பேன் தெரியுங்களா? எல்லா குருநாதர், எல்லா புத்தகங்கள், எல்லா இடத்துக்கும் போய் நான் சிந்திச்சு சிந்திச்சு நான் ஒரு முடிவுக்கு வந்து வச்சிருக்கேன் தெளிவாக. அதாவது எனக்கு ஒரு தெளிவு இருக்கு, புரிஞ்சுக்க. அந்த மாதிரி அவங்கவங்க நீங்கள் தான் தெளியணும். சொல்லிட்டாங்க அப்படிங்கிறக்காக நம்பக்கூடாது. சொந்தமாக திங்க் பண்ணி புரிஞ்சு எஸ் நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் தெளிவாக சொல்லணும். புரிஞ்சுக்குங்க. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, நான் வந்து பல வருடமாக இந்த நோய்களை எல்லாம் எப்படி மருந்து இல்லாமல் மாத்திரை இல்லாமல் குணப்படுத்துறதுன்னு பேசிக்கிட்டு வரேன். இது சம்பந்தமாக ஒரு 19 வீடியோ இருக்குது. இந்த வகுப்பு பார்க்குற எல்லாருக்கும் ரிக்வஸ்ட், அந்த 19 வீடியோவை வரிசையாக பார்க்க வேண்டும். எல்லாத்துக்கிட்டையும் இதுதாங்க பேசிகிட்டு இருக்கேன். கடந்த 20 வருடமாக ஒரு 19 வீடியோ வச்சுக்கிட்டு எல்லாரும் பாருங்க பாருங்க பாருங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் ஒருவேளை யாராவது பார்க்கலன்னா அதை பாருங்கள். appakulam@gmail.comக்கு இமெயில் அனுப்பிச்சிங்கன்னா, APPA அப்பா KULAM குளம் appakulam@gmail.comக்கு இமெயில் அனுப்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 19 வீடியோ வரும். தயவு செய்து முழுமையாக பாருங்கள். பார்த்து முடித்த பிறகு ஒருவேளை ஏதாவது சந்தேகம் இருந்தால் healerbaskar@gmail.comக்கு இமெயில் பண்ணுங்கள். எதுக்கு இந்த நேரத்தில் சொல்கிறேன்னா, பல பேருங்க என்னோட 19 வீடியோ பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க. சார், உங்கள் டெக்னிக்கை நான் ஃபாலோ பண்ணேன், சர்க்கரை குணமாகலை. நான் சொல்லுவேன், எனது டெக்னிக்கை ஃபாலோ பண்ணால் சர்க்கரை நோய் குணமாகாது அப்படிம்பேன். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு வீடியோலாம் போட்டிருக்கீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. நான் சொல்லுவேன், என்னோட டெக்னிக்கை ஃபாலோ பண்ணால் குணமாகாது. நான் சொல்கிறத புரிஞ்சு அது உங்கள் டெக்னிக்காக மாறினா குணமாகும். அர்த்தம் புரிஞ்சு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அதாவது நாம் பேசும் பொழுது ஒரு சொற்பொழிவாளர், ஒரு டீச்சர் பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இதை அவர் சொல்லியிருக்கிறார், இது இவர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்ல சொல்ல என்ன அர்த்தம்னா, நான் சொல்லலை, அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு அர்த்தம். நான் சொல்கிறேன் அப்படின்னா புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? இங்கே பாருங்க, இதுதான் இப்படிதான் இப்படி பண்ணுங்க அப்படின்னா இது நான் சொல்கிறேன், புரிஞ்சுட்டு சொல்கிறேன்னு அர்த்தம். இது இப்படி செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இது இப்படி செய்ய வேண்டும். இவன் சில பேர் பேசும்போது பாருங்க, இவங்களை வந்து பொறுப்பே ஏற்றுக்க மாட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம், இவங்களுக்கு புரியல, சொன்னதை சொல்லிட்டு இருக்காங்க. சொன்னதை கற்றுக்கொண்டு வகுப்பெடுத்தால் வாத்தியார், புரிந்து கொண்டு வகுப்பெடுத்தால் குரு. இதான் வித்தியாசம். குருவுக்கும் வாத்தியாருக்கும் இதான் வித்தியாசம்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆன்மீகங்கிறது நீங்க சொந்தமா புரிஞ்சுக்கிட்டு, இதுதான் நான் இது இப்படி நான் வந்து இது முடிவு எடுத்திருக்கேன்னு சொன்னா, அது ஆன்மீகம். இல்லைங்க, அவரு சொன்னாருங்க, அதாங்க நம்பினேன் அப்படின்னா, அப்ப உங்களுக்கு புரியலையா? புரிந்து கொள்ளுங்கள். திருமூலராகட்டும், திருவள்ளுவராகட்டும், எங்க அப்பா ஆகட்டும், யாரா இருக்கட்டுங்க. யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேங்க. ஓஹோ! அப்படியான்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணுவேன். எனக்கு புரிஞ்சா மட்டும் தான் நான் நம்புவேன். இதத்தான் உங்களையும் பண்ண சொல்றேன். அடுத்தவங்க சொன்னா, நீங்க சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். எனவே ஆன்மீகம் என்பது நீங்க சொந்தமா சிந்திச்சு புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே தவிர, அடுத்தவங்க சொல்றது அப்படியே ஏத்துக்கிறது இல்ல. ஏங்க நீங்க தானேங்க அப்படி சொன்னீங்க. சரி நான் சொன்னேன். நீங்க சிந்திங்க. சரின்னு படலையா? ஓகே. சரின்னு பட்டா ஓகே. நீங்க சிந்திங்கன்னு சொல்றேங்க. இது எனது சிந்தனை, எனது புரிதல். எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, சரகலை பயிற்சி நான் ரீசெண்டாக கற்றுக்கிட்டேங்க. அதாவது புரிஞ்சுக்கங்க, சரகலை பயிற்சி ஆன்மீக சிந்தனை பண்றதுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்யுதுன்னு இப்போ பார்க்க போறேங்க. இப்போ நான் சொல்ற மெத்தட் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா இனிமேல் யாரையும் கேட்க வேண்டாம், உங்களுக்கே ஆன்மீகம் புரிந்துவிடும். எல்லாம் புரிஞ்சிருங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல என்ன யூடியூப் இருந்துச்சா? இந்த மாதிரி கோர்ஸ் இருந்துச்சா? ஒண்ணுமே இல்லைங்க. அந்த காலத்துல எல்லாம் எங்கேயும் போய் எங்கேயும் கத்துக்க மாட்டாங்க, சிந்திப்பாங்க, தெளிவா இருப்பாங்கங்க. இப்போ யாருக்குமே சிந்திக்கிறதுக்கு நேரமே இல்லைங்கிறதான் பிரச்சனை.